சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஆன்மீகமும் ஜோதிடமும் என்ற தலைப்பை வைத்துத்தான் இந்த யூடியூப் சேனல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஜோதிடத்தில் ஆன்மீகம் எப்படி வரும் என்ற எண்ணம் பல பேருக்கு ஏற்படும். ஆனால் உள்ளார்ந்து நோக்குங்கால் ஆன்மா என்பதை பற்றி அலசி ஆராய்வதே ஆன்மீகம். இந்த ஆன்மாவை பற்றியும் இந்த ஆன்மா எப்படியெல்லாம் உரு எடுக்கிறது, மீண்டும் மீண்டும் இங்கிருந்து போய் மீண்டும் மீண்டும் பிறந்து வெவ்வேறு வடிவங்களை எடுத்து அது வந்து கொண்டே இருக்கிறது, போய்கொண்டே இருக்கிறது. திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று. அந்த கருந்துகாலும் ஆன்மாவை பற்றி பார்க்கிறோம், அந்த ஆன்மாவினுடைய தத்துவங்களை பார்க்கிறோம். அப்படியெனில் இந்த ஆன்மாவானது மனித ரூபமாகவோ அல்லது வேறு பல உயிரினங்களாகவோ இந்த பிரபஞ்சத்திலே, நான் சொல்லுவது இந்த பூமியில் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திலே மீண்டும் மீண்டும் பல்வேறு உருவங்களை எடுத்து வந்து போய்கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஆன்மாவானது இந்த பிரபஞ்சத்திலே உள்ள நமது சூரிய குடும்பத்திலே உள்ள இந்த பூமியிலே மனித ரூபமாக உயிரெடுக்கும் போது அந்த மனித ரூபங்கள் உடனே உடனே எடுப்பதில்லை. இப்பொழுது நாம் மனித ரூபத்திலே இருக்கிறோம். ஆனால் நமக்கு முந்தைய பிறப்பானது மனித ரூபமா என்று தெரியாது. அடுத்து வரப்போகும் பிறப்பும் மனித ரூபமா என்று தெரியாது. அதனாலே இந்த மனித ரூபங்கள் எடுக்கும் போதெல்லாம் இந்த மனித பிறப்பிற்கு மற்ற உயிரினங்களைக் காட்டிலும் ஒரு அறிவு கூட, ஆறாம் அறிவு என்பது உண்டு. இந்த ஆறு அறிவு படைத்த இந்த மனிதர்கள் செய்யும் கர்மா என்ற செயல்கள் அது விரோதமாகவும் இருக்கலாம், நட்பாகவும் இருக்கலாம். அதை பாவ புண்ணிய கணக்குகளை வைத்துத்தான் நாம் அளவிடுகிறோம். அப்படிப்பட்ட பாவ புண்ணிய கணக்குகளை சுமந்து கொண்டு வருகின்ற இந்த ஆத்மாவானது நாம் இந்த பூமியிலே பிறக்கும்போது எந்த லக்னத்திலே, அதாவது சூரிய உதயத்திலிருந்து நாம் பிறந்த இடமானது எந்த ஒரு இடத்திலே இருக்கிறது என்பதை வைத்தே இந்த ஆன்மாவினுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம்.